வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்க. குருவின் மொழி. நீங்கள் கோபமாகவோ அல்லது கவலையாகவோ இருந்தால் மற்றவர்கள் உங்களை பற்றி அப்படியே உணரலாம். அவர்கள் உங்களிடமிருந்து விலகி இருக்க விரும்பலாம். இந்த நபர் ஏன் என்னை விட்டு விலகி இருக்க விரும்புகிறார் என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். நம் உடலில் உள்ள ஆற்றலை எவ்வாறு மாற்றுவது என்று வீட்டிலோ அல்லது பள்ளியிலோ கற்பிக்கப்படவில்லை. அதனால்தான் தியானம், பிராணாயாமம், சத்சங்கம் ஆகியவை உங்கள் உணர்வை உயர்த்துவதற்கு மிகவும் முக்கியம். பரமபூஜன்ய ஶ்ரீ ஶ்ரீ ரவிசங்கர். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.